மரக்கறிகளின் விலை திடீரென அதிகரிப்பு. வல்வெட்டித்துறையில் பிறந்த நாள் கொண்டாடியவர்களிடம் விசாரணை. மாவீரர் நாள் பதிவு. யாழில் கைதான இளைஞரிடம் 48 மணி நேர விசாரணை. இலங்கையில் மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டுவர அநுர அரசாங்கம் தீர்மானம். வெள்ளத்தில் உயிரிழந்த மத்ரஸா மாணவர்கள் தொடர்பில் முன்னெடுக்கப்படும் விசாரணை. சந்திரிகாவிற்கு கடிதம் எழுதிய மைத்ரி. மாவீரர் தினம் அனுஷ்டிக்கப்பட்டது தொடர்பில் அநுர அரசாங்கத்தின் பகிரங்க அறிவிப்பு. வாகன இறக்குமதி தொடர்பில் வெளியான புதிய அறிவிப்பு. லாப்ஸ் எரிவாயு தாங்கிய வாகனம் முற்றுகை. பருத்தித்துறையில் அலைமோதும் மக்கள். வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட மக்களுக்கு உலருணவு பொதிகள் அர்ச்சுனாவினால் வழங்கி வைப்பு. பாலஸ்தீன மக்களின் துயரங்கள் ஏற்றுக்கொள்ள முடியாதவை என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன மக்களிற்கான ஐக்கிய நாடுகளின் ஆதரவு தினத்தை குறைக்கும் விதத்தில் வெளியிட்டுள்ள செய்தியில் அவர் இதனை தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன பகுதிகளிலும் மேற்காசியாவிலும் ஒரு வருடத்திற்கு மேலாக நீடித்து வரும் பொதுமக்களின் உயிரிழப்புகள், தொடரும் அழிவுகளும் சகித்துக் கொள்ள முடியாதவை என அவர் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீன மக்களிற்கான இலங்கையின் ஆதரவை மீண்டும் உறுதிப்படுத்தியுள்ள ஜனாதிபதி பல சர்வதேச மன்றங்களில் இலங்கை காசாவின் மனிதாபிமான நிலை குறித்து ஆழ்ந்த கரிசனையை வெளியிட்டுள்ளதாகவும் அவர் தெரிவித்துள்ளார். பாலஸ்தீனியர்களுக்கான ஐநாவின் நிவாரண முகவர் அமைப்பிற்கு எதிரான அச்சுறுத்தல் குறித்து கருத்து தெரிவித்துள்ள ஜனாதிபதி, அகதிகளின் வாழ்வை தாங்கி பிடித்த மனிதாபிமான சேவை வீழ்ச்சியடையும் நிலையில் உள்ளமை ஏமாற்றம் அளிக்கின்றது எனவும் தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு மாத காலமாக லாப்ஸ் எரிவாயு விநியோகம் முற்றாக தடைப்பட்ட நிலையில் இன்று விநியோகம் இடம்பெறுவதனால் மக்கள் எரிவாயுவை வாங்குவதற்காக அலைமோதியுள்ளனர். அதன்படி யாழ்ப்பாணம் பருத்தித்துறை வியாபார நிலையங்களுக்கு லாப்ஸ் எரிவாயு சிலிண்டர் தாங்கிய வாகனம் வந்ததை அடுத்து மக்கள் வாகனத்தை முற்றுகையிட்டுள்ளனர். அத்தோடு மட்டுப்படுத்தப்பட்ட அளவிலான லாப்ஸ் எரிவாயு விநியோகம் இடம்பெறுவதாக அங்கிருந்து கிடைக்கும் தகவல்கள் தெரிவிக்கின்றது. இந்த நிலையில் நாட்டில் நிலவும் லாப்ஸ் எரிவாயு தட்டுப்பாடு குறித்து அரசாங்கம் அவதானம் செலுத்தியுள்ளதாக வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கடந்த செப்டம்பர் மாதத்திலிருந்து லாப்ஸ் எரிவாயு சந்தைக்கு விநியோகிக்கவில்லை என எரிவாயு விற்பனை பிரதிநிதிகள் குறிப்பிட்டனர். இதனால் நுகர்வோர் மற்றும் வர்த்தகர்கள் பெரும் சிரமங்களுக்கு முகம் கொடுத்து வருகின்றனர். இதனையடுத்து எரிபொருள் நிரப்பும் இடமான மாபிம பிரதேசத்தை சுற்றியுள்ள பகுதிகள் வெள்ளத்தில் மூழ்கியுள்ளதால் விநியோகம் தடைப்பட்டதாக லாப்ஸ் எரிவாயு நிறுவனம் அறிவித்திருந்தது. அதே நேரம் ஹம்பாந்தோட்டை முனையத்திற்கு எரிவாயு கொண்டு வரும் கப்பல் தாமதமானது. இதனால் கடந்த காலங்களில் எரிவாயு கொடுக்க முடியாத நிலை ஏற்பட்டது. இப்போது குறித்த கப்பலில் இருந்து எரிவாயு இறக்கப்பட்டுள்ளது என நிறுவனம் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் பிப்ரவரி மாதம் முதல் வாகன இறக்குமதி நிச்சயமாக ஆரம்பிக்கப்படும் என எதிர்பார்க்கப்படுவதாக இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கம் தெரிவித்துள்ளது. கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் எதிர்வரும் காலங்களில் ஜனாதிபதியுடன் கலந்துரையாடி உரிய முறையில் செயற்பாடுகளை முன்னெடுப்பதற்கு எதிர்பார்ப்பதாக அவர்கள் தெரிவித்தனர். மேலும் அங்கு உரையாற்றிய இலங்கை வாகன இறக்குமதியாளர்கள் சங்கத்தின் தலைவர் இந்திக சம்பத் மெரிஞ்சிகே, பிப்ரவரியிலிருந்து கண்டிப்பாக வாகனங்களை இறக்குமதி செய்ய முடியும். ஏனெனில் இந்த அரசாங்கம் எமக்கு ஒரு விஞ்ஞாபனமாக வாகன இறக்குமதியை அனுமதிப்பதாக ஒரு வார்த்தையை வழங்கியுள்ளது. வாகனங்களை இறக்குமதி செய்ய நாங்கள் தயாராக உள்ளோம். இதன் மூலம் மக்கள் நியாயமான விலையில் நல்ல வாகனத்தை பெற முடியும். வாகன இறக்குமதிக்கான விஞ்ஞாபனத்தை தயாரிப்பதற்காக நிதியமைச்சு குழு ஒன்றை நியமித்துள்ளது. இலங்கையில் சுமார் 600 வாகன இறக்குமதியாளர்கள் 4 வருடங்களாக அனாதரவாக உள்ளனர். இங்குள்ள வியாபாரிகளுக்கும் நிதி கிடைக்க வேண்டும் என்றார். கடந்த சில நாட்களில் நாட்டில் நிலவும் சீரற்ற வானிலையினால் நாடளாவிய ரீதியில் மரக்கறிகளின் விலைகள் திடீரென அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. கடும் மழை காரணமாக நுவரெலியா மாவட்டத்தில் பெருமளவான விவசாய நிலங்கள் நீரில் மூழ்கியதால் மரக்கறிகளும் அழிவடைந்துள்ளன. இந்த நிலையில் நுவரெலியாவில் மத்திய சந்தையிலும் வீதியோர மரக்கறி விற்பனை நிலையங்களிலும் ஒரு கிலோகிராம் போஞ்சியின் மொத்த விற்பனை விலை 650 முதல் 750 ரூபாய் வரையிலும், ஒரு கிலோகிராம் பச்சை மிளகாயின் விற்பனை விலை 1200 ரூபாய் முதல் 1300 ரூபாய் வரையிலும் உயர்ந்துள்ளது. ஏனைய மரக்கறி வகைகளின் விலை அதிகளவில் உயர்ந்த நிலையில் உள்ளதால் மரக்கறிகளின் விலைகள் நாளுக்கு நாள் அதிகரித்து காணப்படுவதால் வியாபாரிகள் மற்றும் பொதுமக்கள் பாரிய சிக்கல்களை எதிர்நோக்கி வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. நுவரெலியா மத்திய சந்தைக்கு வரும் அதிகளவானவர்கள் மரக்கறிகளின் விலை அதிகரிப்பு காரணமாக நுகர்வோர் மரக்கறிகளை கொள்வனவு செய்வதை தவிர்த்து வருகின்றனர். அத்துடன் நுகர்வோர் எண்ணிக்கையும் வெகுவாக குறைந்துள்ளதாகவும் இதனால் வியாபாரிகள் வியாபாரமின்றியும் அதிலும் பல மரக்கறிகள் 2-3 நாட்களின் பின் பழுதடைந்து கழிவுகள் ஏற்படுவதாகவும் இதனால் பாரிய நட்டம் ஏற்படுவதாகவும் மரக்கறி வியாபாரிகள் தெரிவிக்கின்றனர். நாடளாவிய ரீதியில் இவ்வாறு மரக்கறிகளின் விலைகள் அதிகரித்து வருவதுடன் சீரற்ற வானிலை காரணமாக தற்போது மரக்கறிகள் நுகர்வோரின் தேவைக்கேற்ற வகையில் விளைச்சல் இல்லாததால் காய்கறி விலை மேலும் உயர்வடையும் சாத்தியம் உள்ளதாக நுவரெலியா மாவட்டத்தில் வர்த்தகர்கள் தெரிவிக்கின்றனர். யாழ்ப்பாணம் தென்மராட்சி பிரதேச செயலர் பிரிவில் வெள்ள அனர்த்தத்தால் அதிகமாக பாதிக்கப்பட்டுள்ள கொடிகாமம் பிரதேச மக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா நேரில் சென்று இன்று பார்வையிட்டதோடு உலருணவு பொதிகளையும் வழங்கி வைத்தார். தென்மராட்சி பிரதேசத்தில் வெள்ள அனர்த்தத்தால் பாதிக்கப்பட்ட மக்கள் 20 இடைத்தங்கல் முகாம்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். இந்த நிலையில் வெள்ளத்தால் பாதிக்கப்பட்டு இடைத்தங்கல் முகாம்களில் தங்காமல் வெள்ளத்தில் மத்தியில் வீடுகளிலேயே தங்கியுள்ள மக்களை நேரில் சென்று பார்வையிட்டு அவர்களுக்கு உலருணவு பொதிகளையும் நாடாளுமன்ற உறுப்பினர் ராமநாதன் அர்ச்சுனா வழங்கி வைத்தார். கொடிகாமம் பிரதேசத்தில் உள்ள நாவலடி, ஐயனார் கோவிலடி மற்றும் ஆத்தியடி ஆகிய கிராமங்களைச் சேர்ந்த 100 பேருக்கு 5000 ரூபாய் பெறுமதியான இந்த உலருணவு பொதிகள் வழங்கி வைக்கப்பட்டன.
எதிர்வரும் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடத்தப்பட வேண்டும் என முன்னாள் தேர்தல்கள் ஆணையாளர் நாயகம் மஹிந்த தேசப்பிரிய தெரிவித்துள்ளார். ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனு ரத்து செய்யப்பட்டு புதிய வேட்புமனு கோரப்பட வேண்டும் என அவர் குறிப்பிட்டுள்ளார். உயர் நீதிமன்றத்தின் தீர்ப்பின் பிரகாரம் உள்ளூராட்சி மன்ற தேர்தலை உடனடியாக நடத்த வேண்டிய தேவை காணப்படுகின்றது. உள்ளூராட்சி மன்ற தேர்தலை நடத்துவதற்கு ஏற்கனவே தாக்கல் செய்யப்பட்ட வேட்புமனுக்களினால் எந்த ஒரு நன்மையும் இல்லை. ஏனெனில் குறித்த வேட்புமனுக்கள் 2022ஆம் ஆண்டில் கோரப்பட்டவை. தற்போது 2 வருடங்கள் முற்றாக கடந்துள்ளது. ஏனைய பழைய வேட்புமனுக்களின் ஊடாக உள்ளூராட்சி மன்ற தேர்தலை எதிர்கொள்ளும் போது இளம் பிரதிநிதித்துவத்திற்கான வாய்ப்பு இழக்கப்படுகின்றது. 2023 தேர்தல் சட்ட விதிமுறைகளின் பிரகாரம் வேட்புமனுக்களில் 35 வயதிற்கு குறைந்த இளம் பிரதிநிதித்துவம் 100க்கு 25 வீதமாக காணப்பட வேண்டும் என்ற யோசனை திட்டம் நிறைவேற்றப்பட்டு சட்டமாக நடைமுறைப்படுத்தப்பட்டது. எல்பிட்டிய உள்ளூராட்சி மன்ற தேர்தலிலும் இந்த முறைமை பின்பற்றப்பட்டது. எனவே பழைய வேட்புமனு ரத்து செய்யப்பட்டு புதிய வேட்புமனு கோரப்பட்டு எதிர்வரும் ஆண்டு பிப்ரவரி 15ஆம் தேதிக்கு முன்னதாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என தெரிவித்துள்ளார். தமிழீழ விடுதலை புலிகளின் தலைவர் வேலுப்பிள்ளை பிரபாகரனின் பிறந்தநாள் கொண்டாடப்பட்ட சம்பவம் தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். கடந்த 26ஆம் தேதி புலிகளின் தலைவர் பிரபாகரனின் பிறந்த நாளை முன்னிட்டு வடமாகாண சபையின் முன்னாள் உறுப்பினர் MK சிவாஜிலிங்கத்தின் ஏற்பாட்டில் புலிகளின் தலைவரின் பூர்வீக வீடு அமைந்திருந்த காணியில் கேக் வெட்டி மரநடுகை மேற்கொள்ளப்பட்டு பிறந்த நாள் கொண்டாடப்பட்டது. அதன்போது நிகழ்விடத்தில் புலிகளின் தலைவரின் புகைப்படத்துடனான பதாகை ஒன்றும் காட்சிப்படுத்தப்பட்டிருந்தது. அவ்வேளை அங்கு வருகை தந்திருந்த வல்வெட்டித்துறை போலீசார் புலிகளின் தலைவரின் படத்தை அகற்றிவிட்டு நிகழ்வை நடாத்த அறிவுறுத்தினர். அதனையடுத்து ஏற்பாட்டாளர்கள் புலிகளின் தலைவரின் படத்தை மறைத்துவிட்டு நிகழ்வை முன்னெடுத்திருந்தனர். இந்த நிலையில் பிறந்தநாள் நிகழ்வு தொடர்பில் வல்வெட்டித்துறை போலீசார் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். நிகழ்வின் ஏற்பாட்டாளர் சிவாஜிலிங்கத்தை வாக்குமூலம் வழங்க போலீஸ் நிலையம் அழைத்த போது சுகவீனம் காரணமாக வருகை தர முடியாது என போலீசாருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து போலீசார் சிவாஜிலிங்கம் வீட்டிற்கு சென்று வாக்குமூலங்களை பெற்றுள்ளனர். அதேவேளை பிறந்தநாள் நிகழ்வில் கலந்து கொண்ட 6 பேரிடம் போலீசார் இதுவரையில் வாக்குமூலங்களை பெற்றுள்ளதாகவும் பெறப்பட்ட வாக்குமூலங்களின் அடிப்படையில் பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றத்தில் வழக்கு தொடர நடவடிக்கை எடுக்கப்பட உள்ளதாக போலீஸ் தகவல்கள் தெரிவிக்கின்றன. எரிபொருளின் விலையில் திருத்தங்கள் மேற்கொள்ளப்பட்ட போதிலும் பேருந்து கட்டணத்தில் திருத்தம் மேற்கொள்ளப்பட மாட்டாது என தேசிய போக்குவரத்து சபை அறிவித்துள்ளது. இதேவேளை தனியார் பேருந்து கட்டணத்திலும் எவ்வித மாற்றங்களும் மேற்கொள்ளப்பட மாட்டாது என்று இலங்கை தனியார் பேருந்து உரிமையாளர்கள் சங்கத்தின் தலைவர் கெமுனு விஜயரத்ன தெரிவித்துள்ளார். அத்துடன் முச்சக்கர வண்டி கட்டணங்களை குறைப்பதற்கு பெட்ரோலின் விலையில் மேற்கொள்ளப்பட்ட திருத்தம் போதாது என அகில இலங்கை முச்சக்கர வண்டி சாரதிகள் சங்கத்தின் தலைவர் லலித் தர்மசேன தெரிவித்துள்ளார். நேற்று நள்ளிரவு முதல் நடைமுறைக்கு வரும் வகையில் எரிபொருளின் விலையில் இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் திருத்தம் மேற்கொண்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது.
பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்ட யாழ்ப்பாணத்தைச் சேர்ந்த இளைஞனை எதிர்வரும் 4ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் வைக்குமாறு பதில் நீதவான் உத்தரவிட்டுள்ளார். மாவீரர் நாட்கள் தொடர்பான பதிவுகள், விடுதலை புலிகளின் தலைவர் புலிகளின் சீருடையில் உள்ள புகைப்படங்களை தனது முகநூலில் பகிர்ந்த குற்றச்சாட்டில் இனுவில் பகுதியைச் சேர்ந்த 36 வயதுடைய குடும்பஸ்தரை பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழ் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் கடந்த வெள்ளிக்கிழமை கைது செய்திருந்தனர். கைது செய்யப்பட்ட இளைஞனை யாழில் உள்ள பயங்கரவாத தடுப்பு பிரிவினரின் அலுவலகத்தில் சுமார் 48 மணி நேரம் தடுத்து வைத்து விசாரணைகளை முன்னெடுத்த பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் இன்று யாழ் நீதிவான் முன்னிலையில் முற்படுத்தினர். அதனையடுத்து நீதவான் சந்தேக நபரை எதிர்வரும் 4ஆம் தேதி வரையில் விளக்கமறியலில் தடுத்து வைக்குமாறு உத்தரவிட்டுள்ளார். அதேவேளை யாழ் நகர் பகுதி மற்றும் பருத்தித்துறை பகுதிகளைச் சேர்ந்த இருவரிடமும் அவர்களது முகநூல் பதிவுகள் தொடர்பில் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை மேற்கொண்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கடந்த ஜனாதிபதி தேர்தலின் போது பயங்கரவாத தடை சட்டத்தை முற்றாக ஒழிப்பேன் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தெரிவித்திருந்த நிலையில் மாவீரர் நாட்கள் தொடர்பில் முகநூலில் பதிவிட்டவர்களிடம் பயங்கரவாத தடுப்பு பிரிவினர் விசாரணைகளை முன்னெடுத்துள்ளதுடன் யாழ் இளைஞன் உள்ளிட்ட மூவரை பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்துள்ளமை குறிப்பிடத்தக்கது. இலங்கையில் மாகாண சபை முறைமையை முடிவுக்கு கொண்டு வருவதற்கு தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் நடவடிக்கை எடுத்துள்ளதாக மக்கள் விடுதலை முன்னணியின் பொதுச் செயலாளர் டில்வின் சில்வா தெரிவித்துள்ளார். அத்துடன் புதிய அரசியலமைப்பின் ஊடாக அனைத்தின மக்களுக்கும் சமமான உரிமைகள் கிடைப்பதை உறுதி செய்யவும் அனுரகுமார தலைமையிலான அரசாங்கம் தீர்மானித்துள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், சுமார் 37 வருடகாலமாக நடைமுறையில் உள்ள மாகாண சபை முறைமையை நாட்டிற்கோ அல்லது தமிழ் மக்களுக்கோ எவ்விதமான பலனும் இதுவரையில் கிடைக்கவில்லை. மாறாக இலங்கையில் அனாவசியமான பிரச்சினைகளை தோற்றுவிக்கும் வகையிலான நிலைமையே காணப்படுகிறது. எனவே சிங்கள மக்களுக்கும் தமிழ் மக்களுக்கும் இடையில் பிரச்சினைகளை தோற்றுவிக்காத வகையிலான அரசியல் ரீதியிலான தீர்வு திட்டத்தை எமது அரசாங்கம் முன்வைக்கும். தமிழ் மக்களின் அரசியல் பிரச்சினைகளுக்கு தீர்வு ஏற்படுத்துவதாக கூறிய இலங்கை இந்திய ஒப்பந்தத்தின் ஊடாக 13வது அரசியலமைப்பு திருத்தம் கொண்டுவரப்பட்டது. அந்த ஒப்பந்தத்தை ஆரம்ப காலத்திலிருந்தே நாங்கள் எதிர்த்து வந்துள்ளோம். நாட்டு மக்களின் விருப்பத்திற்கு மாறாகவும் அமைச்சரவையில் கூட அனுமதி பெறாமலுமே ஒப்பந்தம் கச்சாத்திடப்பட்டது. எனவே பயனற்ற மாகாண சபை முறைமைக்கு பதிலாக தமிழ் மக்களின் அரசியல் அபிலாஷைகள் நிறைவேற்றக்கூடியதும் அனைத்தின மக்களுக்கும் சமமாக உரிமையை பெற்றுக் கொள்ளும் வகையிலான புதிய அரசியலமைப்பை உருவாக்கும் பணியில் தேசிய மக்கள் சக்தி அரசாங்கம் செயற்படுகின்றது. இதற்காக இலங்கையில் உள்ள அனைத்து தரப்பினர்களிருந்தும் கருத்துகள் கேட்டறிய நடவடிக்கைகள் எடுக்கப்படும். ஆட்சி அதிகாரத்திற்கு வந்து குறுகிய காலங்களே ஆகின்ற நிலையில் நாட்டின் பொருளாதார பிரச்சினைகளை தீர்ப்பதில் முன்னுரிமை அளித்து செயற்பட்டாலும் நிரந்தர தீர்வுகளுக்கான பல நடவடிக்கைகளை முன்னெடுத்து வருகின்றோம் என தெரிவித்தார். மாவடிப்பள்ளி அனர்த்தம் இடம்பெற்ற பகுதிக்கு விஜயம் செய்த உதவி போலீஸ் அத்தியட்சகர் விபத்து குறித்த விசாரணைகளை இன்று ஆரம்பித்தார். அம்பாறை மாவட்ட போலீஸ் அத்தியட்சகர் JHMN Jayapadma ஆலோசனைக்கு அமைய கல்முனை பிராந்திய உதவி போலீஸ் அத்தியட்சகர் புத்திகவின் வழிகாட்டலில் குறித்த விசாரணைகள் துரிதமாக மேற்கொள்ளப்பட்டு வருகின்றன. சம்மாந்துறை போலீஸ் நிலைய பொறுப்பதிகாரி KDS Jayalath தலைமையிலான போலீஸ் குழுவினர் விசாரணை நடவடிக்கைகளை மேற்கொண்டிருந்தனர். அத்துடன் காரைதீவு போலீஸ் நிலைய போக்குவரத்து போலீசார் ஒத்துழைப்புகளை வழங்கி வருகின்றனர். அப்பகுதியில் வெள்ள நிலை ஏற்பட்ட போது சுமார் 5 அடிக்கும் அதிகமான உயரத்தில் வெள்ளம் சென்றுள்ளதாகவும் மாணவர்களை ஏற்றி வந்த உளவு இயந்திரம் சுமார் 150 மீட்டர் இயந்திரத்துடன் இணைப்பை துண்டிக்கக்கூடிய வகையில் பெட்டி வேறாக பயணித்திருக்கக்கூடும் என்ற கோணத்தில் பல்வேறு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டுள்ளன. கடந்த 26ஆம் தேதி நிந்தவூரிலிருந்து சம்மாந்துறை நோக்கி 13 பேரை ஏற்றிச் சென்ற உளவு இயந்திரம் விபத்துக்குள்ளானது. நிந்தவூர் காஷிபுல் உலும் அரபு கல்லூரியிலிருந்து சம்மாந்துறைக்கு விடுமுறையில் சென்ற மாணவர்கள் இச்சம்பவத்தில் பாதிக்கப்பட்டிருந்தமை குறிப்பிடத்தக்கது. அத்துடன் 8 சடலங்கள் மீட்பு குழுவினரால் மீட்கப்பட்டு சம்மாந்துறை ஆதார வைத்தியசாலையில் சடலங்கள் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி அப்துல் ஹமீத் அல் ஜவாஹிர் மேற்கொண்டிருந்தார். பின்னர் குடும்பத்தினரிடம் சடலங்கள் கையளிக்கப்பட்டன. தொற்று நோய்கள் பரவும் அபாயம் குறித்து வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருந்த பகுதிகளில் உள்ள மக்கள் அவதானம் செலுத்த வேண்டும் என சுகாதார பிரிவு அறிவித்துள்ளது. வெள்ளத்தால் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் உள்ள கிணற்று நீரை பயன்படுத்துவது தொடர்பில் விசேட கவனம் செலுத்தப்பட வேண்டும். அவற்றை சுத்தப்படுத்தும் போது பொது சுகாதார பரிசோதகரின் அறிவுறுத்தல்களை பின்பற்றுவது சிறந்தது எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. அதே நேரம் சமைத்த உணவை ஈ போன்ற நோய் காவிகளிடமிருந்து பாதுகாக்க வேண்டும் எனவும் நன்கு கொதித்தாறிய நீரை பருக வேண்டும் எனவும் சுகாதார பிரிவு தெரிவித்துள்ளது. விசேடமாக வயிற்றுப்போக்கு, டெங்கு, எலிக்காய்ச்சல், வைரஸ் நோய்கள் இந்த காலத்தில் அதிகளவில் பரவி வருவதாகவும் சுகாதார பிரிவு எச்சரித்துள்ளது. மேலும் தொற்று மற்றும் தொற்றாத நோய்களிலிருந்து சிறு குழந்தைகளை பாதுகாப்பதில் அதிக கவனம் செலுத்தப்பட வேண்டும் என கொழும்பு லேடி ரிட்ஜ்வே சிறுவர் வைத்தியசாலையின் குழந்தை நல வைத்திய நிபுணர் டாக்டர் தீபால் பெரேரா குறிப்பிட்டுள்ளார். யாழ்ப்பாணம் சுதுமலை பகுதியில் இடம்பெற்ற வாகன விபத்தில் பிறப்பு இறப்பு பதிவாளர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். இந்த சம்பவம் தாவடி சுதுமலை பகுதியில் நேற்றைய தினம் இடம்பெற்றுள்ளது. மானிப்பாய் வீதி தாவடி கிழக்கு கொக்குவில் பகுதியைச் சேர்ந்த 64 வயதுடைய அன்னலிங்கம் செந்தில் குமரேசன் என்பவரை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். நேற்றிரவு 7:30 மணியளவில் குறித்த நபர் மானிப்பாயிலிருந்து மோட்டார் சைக்கிளில் வந்தபோது எதிரே வந்த கார் மோதியுள்ளது. இதன் பின்னர் நோயாளர் காவு வண்டிக்கு அறிவித்துள்ள போதிலும் 30 நிமிடங்களின் பின்னரே நோயாளர் காவு வண்டி குறித்த இடத்திற்கு வருகை தந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. இதனையடுத்து குறித்த நபரை வைத்தியசாலைக்கு கொண்டு சென்ற போதிலும் அவர் உயிரிழந்துள்ளார். நோயாளரை உடனடியாக வைத்தியசாலைக்கு கொண்டு சென்றிருந்தால் அவரை காப்பாற்றியிருக்கலாம் என வைத்தியர்கள் தெரிவித்துள்ளனர். சடலம் மீதான மரண விசாரணைகளை திடீர் மரண விசாரணை அதிகாரி ஆ. ஜெயபால் சிங்கம் மேற்கொண்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகளை மானிப்பாய் போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர். முன்னாள் ஜனாதிபதி சந்திரிகா பண்டாரநாயக்கவிற்கு முன்னாள் ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கடிதம் ஒன்றை அனுப்பி வைத்துள்ளதாக தெரிய வருகின்றது. srilanka சுதந்திர கட்சியை மீண்டும் வெற்றி கட்சியாக முன்னெடுக்கும் திட்டத்திற்கு ஒத்துழைப்பு வழங்குமாறு மைத்ரி சந்திரிகாவிடம் எழுத்து மூலம் கோரியுள்ளார். கட்சியை மீள கட்டி எழுப்புவதற்காக பூரண ஒத்துழைப்பினை வழங்க தயார் எனவும் தம்மால் தொடுக்கப்பட்ட வழக்கினை மீள பெற்றுக்கொள்ள நடவடிக்கை எடுக்கப்படும் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார். கட்சியின் ஏனைய தரப்பினரால் தொடுக்கப்பட்ட வழக்குகளையும் மீள பெற்றுக் கொண்டால் கட்சியை மீள கட்டியெழுப்ப முடியும் என அவர் தெரிவித்துள்ளார். ஊழல் மோசடிகளில் ஈடுபடாத தூய்மையான இளைஞர்களிடம் கட்சியை ஒப்படைக்க வேண்டும் என முன்னாள் ஜனாதிபதி மைத்ரி வலியுறுத்தியுள்ளார். கட்சியில் எந்த ஒரு பதவி நிலையும் தமக்கு தேவையில்லை எனவும் எதிர்காலத்தில் கட்சியின் உறுப்பினராக இருந்து கட்சிக்கு ஆதரவளிக்கப் போவதாகவும் சிறிசேன தெரிவித்துள்ளார். வடக்கில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்பிற்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. அரசியலில் புறக்கணிக்கப்பட்டவர்களை மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கின்றனர் என வர்த்தக அமைச்சர் வசந்த சமரசிங்க தெரிவித்துள்ளார். கொழும்பில் இடம்பெற்ற நிகழ்வொன்றில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர் மேற்கண்டவாறு குறிப்பிட்டார். தொடர்ந்தும் தெரிவிக்கையில், வடக்கில் மாவீரர் தினத்தை அனுஷ்டிப்பதால் தேசிய பாதுகாப்புக்கு எவ்வித பாதிப்பும் ஏற்படாது. அரசியலில் புறக்கணிக்கப்பட்டுள்ளவர்களே மாவீரர் தின விவகாரத்தை கையில் எடுத்து இனவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க முயற்சிக்கின்றார்கள். நாட்டில் மீண்டும் பிரிவினைவாத முரண்பாடுகளை தோற்றுவிக்க வேண்டிய தேவை வடக்கு மற்றும் கிழக்கு மாகாண மக்களுக்கு கிடையாது. தேசிய மக்கள் சக்தி தலைமையிலான அரசாங்கத்திற்கு ஒட்டுமொத்த தமிழ் மக்களும் ஆதரவளித்துள்ளார்கள். இந்த அரசாங்கத்தில் தமிழ் மற்றும் முஸ்லிம் மக்கள் பிரதான பங்காளிகளாக உள்ளனர். அனைத்தின மக்களின் ஒத்துழைப்புடன் சிறந்த அரசு நிர்வாகத்தை முன்னெடுப்போம். தேசிய பாதுகாப்பு பலப்படுத்தப்பட்டுள்ளது. ஆகவே இனவாதத்தை முன்னிலைப்படுத்தி அரசியல் செய்யும் தரப்பினர் வீணாக அச்சமடைய தேவையில்லை என குறிப்பிட்டுள்ளார்.